வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து, உண்மை உணர்வு என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். இரண்டு பனிரெண்டு எண்பத்தி மூணில் குரு அவர்கள் இக்கவியை புனைந்திருக்கிறார். தான் தனது எனும் எண்ண எழுச்சி ஊக்கும் தன்முனைப்பை மாற்ற தவம் பல நாள் செய்தேன். நான் அவனாய் அறிவனது முடிவில் கண்டேன். நலமெண்ணி நலம் செய்து வாழக் கற்றேன். ஊன் உடலே நான் என்று குறுகி நிற்போர் உரைக்கும் பசைமாறி எல்லாம் உயர் வாழ்த்தா வாழ்த்தாட்சி. ஏன் வருந்த இரக்கமுடன் பழிப்போர் தம்மை எப்போதும் வாழ்த்தி வாழ்த்தி இன்பம் துய்ப்போம். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் பல நாள் தொடர்ந்து தவம் செய்தால் தான் என்ற அதிகாரப்பற்றும் தனது என்ற பொருட்பற்றையும் கொடுக்கக்கூடிய தன்முனைப்பு எழுச்சி பெறாமல் அடக்கம் பெறும். நான் அவனாய் இறைநிலையேதான் அனைத்துமாகி தானுமாகி இருக்கிறோம் என்று ஆழ்மன தியானமாக, அறிவின் முடிவாக, முற்றறிவாக, அனுமான அறிவாக, மெய்ப்பொருள் உணர் அறிவாக ஆழ்ந்து சென்றால் முடிவில் நமக்கு உணர்வாவது நான் அவனாய் அந்த இறைநிலையேதான் அனைத்துமாகி நாமுமாக வந்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வதாக, உணர்ந்து கொள்வதாக இருக்கிறது.
நலமெண்ணி. அவ்வாறு அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்று நமக்குள் மலரும்போது அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். நலம் செய்து வாழக் கற்றேன். எண்ணுவதும் சொல்லுவதும் செயல் செய்வதும் தனக்கும் பிறருக்கும் தற்காலத்திலும் பிற்காலத்திலும் உடலுக்கும் உடல் உணர்வுக்கும் துன்பம் தராத வகையில் நலமளிப்பதாக எண்ணுவதும் சொல்லுவதும் செய்வதும் எனக்கு வாழ்க்கையாக மாற்றம் பெற்றது. ஊன் உடலே நான் என்று குறுகி நிற்போர் அறிவை புலன் வழியாக எல்லை கட்டிக்கொண்டு உணர்ச்சி வேகத்தில் உணர்ச்சி வயத்தில் உரைக்கும் வசை மாறி திட்டுவதும் பிறரை தாக்கி பேசுவதும் இவ்வாறு இருக்கக்கூடிய அனைவரும் நாம் அவர்களை உயர் வாழ்த்தாக எதிரிகளையும் கருணையோடு இறை கருணையோடு வாழ்த்த வேண்டும் என்று கூறும் குரு இவ்வாறு ஊன் உடலே நான் என்று குறுகி நிற்போர் உரைக்கும் வசைமாறி எல்லாம் உயர் வாழ்த்தாட்சி. அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல் அவ்வாறு நம்மை ஏசுபவர்களையும் பேசுபவர்களையும் நாம் வாழ்த்தத்தான் வேண்டும், அதுதான் உயர்வு என்று அவருக்கு உள் புரிய வந்ததாக கூறுகிறார். ஏன் வருந்த இரக்கமுடன் பழிப்போர் தம்மை, வருந்த இரக்கமுடன் பழிப்போர் தம்மை, மேலோராக இருந்து நம்மை கீழோராக தாட்சி பழிப்போராக இருப்பவரையும் கூட எப்போதும் வாழ்த்தி வாழ்த்தி இன்பம் துய்ப்போம் என்று கூறுகிறார். அனைவருக்கும் புகழ்ச்சிக்கும் இகழ்ச்சிக்கும் வசைமாறி இருப்போர்க்கும் அனைவருமே நாம் போற்றலுக்கும் தூற்றலுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துதலே கூறி வழிநடப்பதாக என்னை மாற்றியது அந்த அறிவின் முடிவாக இருக்கக்கூடிய ஆழ்மன தியானமாக இறைவனை உணர்ந்த அந்த தன்மை. அதுபோல் நாம் உணரக் கற்றால் தன்முனைப்பாக இருக்கக்கூடிய ஈகோ போய்விடும். தான் தனது என்ற பொருட்பற்றும் அதிகாரப்பற்றும் நம்முள் இல்லாமல் போய்விடும். அந்த இறைவனேதான் தன்மாற்ற சரித்திரமாக நாமாக ஆகியிருக்கிறோம் என்று புரிந்தபோது அறிவின் குறைபாட்டால் நம்மை ஏசுபவர்களையும் நாம் வாழ்த்த வேண்டும் என்பதாகவும், நம்மை தரக்குறைவாக எண்ணுபவர்களை கூட நாம் அவர்களை வாழ்த்தி வாழ்த்தி நாம் நல்வழியாக அனைவரையும் மாற்றக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. அதுவே நாம் இன்பம் துய்ப்பதற்கான வழியாகும். அதுதான் உண்மை உணர்வாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்தோரிய குருவை நாம் பற்றி கொள்வோம். கவிதந்த குருவுக்கும் விளக்கம் என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செய்மடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.